ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா, ஸ்ரீ மாத்ரே நமஹ. பிரபஞ்ச டிவி மூலியமாக இந்த பதிவு ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமங்களோட விளக்கங்கள். அம்பாளோட ஒவ்வொரு நாமம் மறுபடி இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு ஒரு நாமமும் மறுபடி மறுபடி திரும்பி வராது. அந்த அளவுக்கு அத்தனை நாமங்களோட அமைக்கப்பட்டது இந்த லலிதா சஹஸ்ரநாமம். அற்புதமான நாமங்கள். இந்த லலிதா சஹஸ்ரநாமங்கள் விளக்கங்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் விசேஷம் என்னன்னா, நம்ம இந்த பிரபஞ்ச டிவி மூலியமா எப்படி நம்ம இந்த லலிதா சஹஸ்ரநாமங்கள் விளக்கங்கள் நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீசக்கர தத்தபீட்டம். ஸ்ரீசக்கர தத்தபீட்டத்தில் வந்து அம்பாளே தத்தாத்திரேய ரூபத்தில் இந்த இடத்துல இருக்காங்க. இந்த அம்பாளே லலிதா திரிபுர சுந்தரி குரு ரூபிணியாக இந்த இடத்துல இருக்காங்க. அம்பாள் உத்தரவுபடி இந்த லலிதா சஹஸ்ரநாமங்கள் விளக்கம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். சுலபமான, அதி சுலபமான மொழியில வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ட்டு, அதே சமயத்தில் எல்லாருக்கும் அம்பாளு கொடுக்கிற திவ்ய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாருக்கும் வந்து அவங்கவங்களுக்கு என்னென்ன தேவையோ, குறையில்லாத ஒரு வாழ்க்கை, என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே அம்பாள் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. இந்த மூலியமா, இந்த லலிதா சஹஸ்ரநாமம் கேட்டது மூலியமாக உங்களுக்கு வந்து ஹீலிங்ஸ் நடக்கும். கண்டிப்பாக அம்பாளோட அனுகிரகம் உங்களை எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த விஷயம் எப்படி வந்ததுன்னா, அம்பாள் வந்து உத்தரவு கொடுத்து ஸ்ரீசக்கர தத்தபீட்டத்தில் குரு பூர்ணிமா அன்னைக்கு அம்பாள் லலிதா திரிபுர சுந்தரி பிரதிஷ்டா நடந்தது. அதுக்கப்புறமா வந்து அம்பாள் வந்து ரொம்ப பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணியிருக்காள். அதே சமயத்தில் பானுமதி அம்மா பிரபஞ்ச டிவி மூலியமாக நீங்கள் லலிதா சஹஸ்ரம்ல விளக்கங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்ட்டு சித்தரோட உத்தரவு, காரிய சித்தரோட உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதே சமயத்துல அம்பாளும் அனுகிரகம் பண்ணியிருக்காள் அப்படின்னு நானும் சொன்னேன். அதனால இது எவ்வளவு பெரிய விஷயம்னா, எனக்கு வந்து என்னோட மொழி தெலுங்கு, ஆனா இது அம்பாள் வந்து பேச வைக்கிறா பாக்கியம் எனக்கு கிடைச்சது. இது அம்பாளே பேச வச்சுட்டு இருக்கார். இது வந்து மொழி தப்பா இருந்தாலும் அம்பாளோட அனுகிரகத்தினால எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். இந்த சஹஸ்ரநாமத்தோட விளக்கங்கள் நீங்க கேட்க கேட்க உங்களுக்குள்ள இருக்கிற இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி அம்பாளே எனக்கு ஸ்வயமா கொடுத்த இந்த தீட்சை எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாருக்கும் இந்த தீட்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளோட உத்தரவுப்படி இந்த லலிதா சஹஸ்ரநாம விளக்கங்கள் வந்து இப்போ நம்ம இந்த பிரபஞ்ச டிவி மூலியமாக உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சிட்டு இருக்கேன். ராகஸ்வரூப பாசாಢ்யா குரோதாகாராங்குசோஜ்வலா. ராகஸ்வரூப பாசாಢ்யா, ராகம், ராகம் அப்படின்னா ஆசை அப்படின்னு அர்த்தம். ராகஸ்வரூபத்தோட பாசம், ஆசை ஸ்வரூபத்தோட இருக்கிற ஆயுதம் வில்ல புடிச்சிட்டு இருக்காள் அம்பாள் அப்படின்ட்டு. குரோதாகாராங்குசோஜ்வலா, குரோதமே இருக்கிற ஆகாரத்தோட அந்த அங்குசங்களோட இருக்க அம்பாள் அப்படின்ட்டு. எதுக்கு குரோதம் அப்படின்னா, அந்த அசுர சம்ஹாரம் பண்ணணும் இல்லையா, அந்த கெட்டது வந்து போக்கணும் இல்லையா, அதனால அம்பாளுக்கு அந்த அசுரங்களை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு குரோதம். அந்த குரோதத்தோட அந்த அங்குசம் புடிச்சுக்கிட்டு இருக்கா அம்பாள். மனோரூபேக்ஷ கோதண்டா, அந்த மனது, அம்பாளோட மனசு எப்படி இருக்கா? அந்த கரும்பு வில்லையோட புடிச்சுக்கிட்டு இருக்காம். அது இனிப்பாவும் இருக்கும், அதே சமயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்கும். அந்த மாதிரி அம்பாளோட மனசு நம்ம மேல பாசத்தை காட்டணும்னா அந்த இனிப்போடையும் இருக்கும், அசுரங்களுக்கு சம்ஹாரம் பண்ணணும்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்கும் அப்படின்ட்டு. பஞ்ச தன்மாத்திர சாயகா, வில்லு இருந்தா போதுமா? அம்பு கூட இருக்கணும் இல்லையா? அந்த பஞ்ச தன்மாத்திரங்கள் எப்படி இருக்க? அஞ்சு அம்புகள், சப்த, ஸ்பர்ச, ரூப, ரச, கந்தம். இந்த மாதிரி அம்புகள் கூட அம்பாள் கையில வச்சுக்கிட்டு இருக்காள். அம்பாள் அந்த சிதக்னி குண்டம் நின்று வரும்போது அஜ்ஞானத்துல இருக்கிற இந்த பிரம்மாண்டங்கள் எல்லாத்துக்கும் கூட ஞானத்தை கொடுக்க போறா அம்பாள் அப்படின்ட்டு அர்த்தம். நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. நிஜாருண பிரபாபூர, நிஜாருண, நிஜ அருண அப்படின்னா அம்பாளோட மேனி அருணச்சாயத்துல இருக்கு. மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா, எல்லா பிரம்மாண்டங்களும் கூட அம்பாளோட அந்த சாயல, அந்த கோட்டி சூரியன் பிரகாசம் இல்லையா, அம்பாளோட சாயா, அதுல முழுகி அடிச்சிட்டு இருக்கா. இந்த மொத்தம் பிரம்மாண்டங்களும் அந்த ஞானத்துல, அந்த வெளிச்சத்துல, அம்பாளோட வெளிச்சத்துல வந்து முழுகி அடிச்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னா இதுதான் நிஜம், அம்பாளோட அந்த வெளிச்சம் தான் நிஜம். எல்லாமே அஜ்ஞானத்துல இருக்கு. அஜ்ஞானத்துல இருக்கிற இந்த பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்க வராள் அம்பாள். ஏன்னா அந்த சிதக்னி குண்டத்திலிருந்து தான் அம்பாள் ஏந்திக்கிறா. நாமம் சம்பகாசோக புன்னாக சௌகந்திக லசத்கச்சா.
அடுத்ததாக இப்போ அம்பாளோட சாய் பார்த்துட்டோம், அம்பாளோட ஃபேஸ்ல இருக்கிற அந்த பொட்டு பத்தி பார்த்தோம். அது அடுத்ததாக அந்த சிதக்னி குண்டத்திலிருந்து அம்பாள் ஏந்திக்கும் போது நெக்ஸ்ட் தெரிய வர்றது அம்பாளோட கூந்தல். அது அம்பாளோட கூந்தல் எப்படி இருக்கா, அந்த கூந்தல்ல என்னென்ன இருக்கா, கூந்தல்ல இருக்கிற பூக்கள் பேர் என்ன? செம்பகா சோக புன்னாக சௌகந்திகா. செம்பகம், அசோகம், புன்னாக, அப்படிப்பட்ட சௌகந்திக புஷ்பங்களோட அம்பாளோட கூந்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றார். குருவிந்தமணி ஸ்ரேணி கனத்கோட்டீர மண்டிதா, சிகப்பு ரத்னங்கள் இருக்கிற அந்த மணி ஸ்ரேணிங்களோட படித்த கிரீட்டம் அது. அந்த கிரீட்டம் பேரு கோட்டீரம். கோட்டீரம் அப்படின்ட்டு அம்பாளோட கிரீட்டம் பேரு. அந்த கிரீட்டம் தரிச்சிட்டு இருக்காள் அம்பாள். அஷ்டமி சந்திர விப்ராஜ தளிகஸ்தல சோபிதா. அஷ்டமி சந்திரன் போல அம்பாளோட அந்த நெற்றி இருக்கு. அரை சந்திரன் போல அந்த நெற்றி, அம்பாளோட நெற்றி அந்த அளவுக்கு அழகா சோபிதமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிதக்னி குண்டத்திலிருந்து அம்பாள் அப்படி மேல ஏஞ்சிட்டே வரும்போது அந்த கூந்தலோட அந்த கிரீட்டத்தோட அழகு, அதுக்கு அடுத்தது அம்பாளோட நெற்றியோட அழகு சோபிதமா இருக்கிறது. அதுக்கு அடுத்தது முகச்சந்திர களங்காப மிருகநாபி விசேஷகா. அந்த முகத்துல இருக்கிற அந்த சந்திர களங்கா, சந்திர களங்காபி, சந்திரனுக்கே ஒரு களங்கம் இருக்காம். அந்த களங்கம் என்ன அப்படின்னா, சந்திரனோட அந்த மேன் போல அந்த காந்தி பிரகாசத்துல வந்து அந்த கருப்பா இருக்கிறது மட்டும் நம்மளுக்கு அந்த களங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பா இருக்கிறது எப்படி தெரியறதோ அதே மாதிரி அம்பாளோட நெற்றியிலோ, அரை சந்திரனோட அந்த நெற்றியிலோ அந்த திலகம், அம்பாளோட திலகம் மிருகநாபி விசேஷகா, அந்த மாதிரி விசேஷமா ரொம்ப விசேஷமா அந்த நெற்றியில இருக்கிற அந்த கஸ்தூரி திலகம் தெரியுதுதான். வதனஸ்மர மாங்கல்ய குருஹதோரண சில்லிகா. அம்பாளோட வதனம், வதனம் வந்தா அந்த ஃபேஸ் எப்படி அந்த மங்களகரமா ரொம்ப சோபிதமா இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற அம்பாளோட ஃபேஸுக்கு அந்த ஜெகன்மோகனுக்கே மோகிக்கிற அளவுக்கு இருக்கிற அந்த முகத்துக்கு தோரணம் கட்டுற மாதிரி, கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம தோரணம் கட்டுவோம் இல்லையா வீட்டுக்கு, அந்த மாதிரி வளைஞ்சி அம்பாளோட புருவத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வக்ரலக்ஷ்மி பரிவாஹ சலன்மி நாபலோச்சனா. வக்ரலக்ஷ்மி அம்பாளோட அழகு வெள்ளம், அழகு வெள்ளம் பிரவாகம் இருக்கு இல்லையோ, அதுல வந்து நீச்சல் ஆடிட்டு இருக்காதான் அம்பாளோட கண்கள். அப்படி மீன் போல அம்பாளோட கண்கள் வந்து நீச்சல் அடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இது மீனாட்சி போல, மீனாட்சி அம்பாளுக்கு அந்த பேர் அப்படிதான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பாளோட கண்களுக்கு ரொம்ப அற்புதமா வர்ணிச்சிருக்காரு நம்மளோட சௌந்தர்ய லஹரியில நம்மளோட சங்கராச்சாரியர். அடுத்த நாமம் நவச்சம்பக புஷ்பாப நாசாதண்ட விராஜிதா. இந்த இடத்துல நவா அப்படின்னா புதுசு அப்படின்னு அர்த்தம். நவச்சம்பக புதுசாக பூத்த சம்பக புஷ்பம் அப்படின்ட்டு இங்க அர்த்தம். நாசாதண்ட விராஜிதா, நாசம் அப்படின்னா அம்பாளோட மூக்கன் அர்த்தம். நாசாதண்டம், நாசா தண்டம் மாதிரி இருக்கா அந்த மூக்கு வந்து எப்படி இருக்கா, நாசா தண்டம் மாதிரி இருக்கு. அப்படி அவ்வளவு மெலிசா சம்பகா புஷ்பம் போல அந்த அம்பாளோட மூக்கு அந்த அளவுக்கு அழகா இருக்கு. அந்த மாதிரி அம்பாளு விராஜிதமாவரா அப்படின்னு அர்த்தம். தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா. அந்த தாராகாந்தி அப்படின்னா தாரங்கள் அப்படின்னா நட்சத்திரங்கள் அர்த்தம். இந்த நட்சத்திரங்களோட கூட்டத்தோட காந்திக்கு கூட மீறி அம்பாளோட மூக்குத்தி, மூக்குத்தி அப்படி ஜொலிக்குதான். அம்பாளோட ரெண்டு சைடு அந்த அளவுக்கு அம்பாளோட மூக்குத்தி அவ்வளவு அழகா. தாராகாந்தி திரஸ்காரி, திரஸ்காரம் பண்றதுன்னா இங்க வந்து தாராங்க வந்து திரஸ்காரம் பண்றதுன்னு கிடையாது. அம்பா அந்த தாரத்துக்கே மீறி அந்த அளவுக்கு ஜுவலிக்குது அம்பாளோட மூக்குத்தி அப்படின்ட்டு அர்த்தம்.
நம்ம வேற வேற ரூபத்துல இருக்கிற கடவுளுக்கு பார்த்தோம்னா கீழே பாதத்திலிருந்து வர்ணிச்சுட்டு மேலேக்கு போகும். இங்க அம்பாளுக்கு நம்ம வர்ணிக்கும் போது அப்படியே அம்பாளோட நெற்றி, அந்த பொட்டு அப்படி மேல நின்று அந்த சிரசுல இருந்து பாதம் வரைக்கும் வர்ணிச்சுட்டே வரும். ஏன்னா அம்பாள் வந்து அந்த சிதக்னி నుండి சிதக்னி அம்பாள் வந்து அந்த சிதக்னி அக்னிகுண்டத்திலிருந்து உத்பவம் ஆயிட்டே வராங்க. அப்போ அக்னிகுண்டத்திலிருந்து ஏந்திரிச்சுட்டே இருக்கும்போது அம்பாளோட முதல்ல என்ன தெரியும்? அந்த சிரசு தெரியும், அந்த ஜடம் முடி தெரியும். அதுக்கப்புறம் அம்பாளோட நெற்றி, கண்ணு அப்படியே கீழே பாகத்துக்கு அப்படியே போய் அம்பாள் அப்படியே அந்த சிதக்னி குண்டத்திலிருந்து அம்பாள் அப்படியே வந்துட்டு இருக்கா. இப்போ இன்னைக்கு வரைக்கும் நம்ம அம்பாளோட முகத்துல இருக்கிற லட்சணங்களை பத்தி சொல்லிட்டு வந்துட்டே இருக்கோம். அம்பாளை பத்தி வர்ணிச்சுட்டே இருக்கும்போது நம்மளும் அம்பாளோட ஸ்வரூபம் தான். அதே மாதிரி இந்த ஹீலிங்ஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா, அம்பாளோட ஹீலிங்ஸ் எப்படி நடக்கும்னா, இது ஒரு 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 நம்ம பார்ட்டு சொல்லிட்டே இருக்கும்போது அம்பாளோட நெற்றி போது நம்ம அந்த நெற்றியில அம்பாளுக்கு நினைக்கிறோம்.
ஸ்ரீ
அப்போ நம்மளோட அந்த நெற்றியில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரணும். அப்போ கண்கள், அந்த புருவம், அந்த புருவத்துல இருக்கிற கண்கள்ல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாசிகா, அந்த மூக்குல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அம்பாள் சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்பாளோட அனுகிரகம் எல்லாரும் மேல பற்றி எல்லாரும் ஆரோக்கியத்தோட செல்வத்தோட ஆனந்தமா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லலிதா தேவியோட அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம். ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா.